சவுண்டுக்குள்ளே ஷேப் இருக்குன்றது நமக்கு புரியுது. அந்த மணல் அந்த மியூசிக் தட்டு மேலே போட்டுட்டு மியூசிக் போடுறப்போ அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி அந்த வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சிக்கு ஏற்ற மாதிரி அலைன் ஆகுது அங்கே இருக்க மண்ணுன்றதுலேருந்து ஒரு சவுண்ட் எப்படி பேட்டர்னில் பரவிட்டு இருக்குன்றது நமக்கு தெரியுது. ஃப்ரீக்வன்சியோட ஒரு ஜைகோட்டுக்குள்ளே ஒரு ஃபுல் பேபியினுடைய மினியேச்சராக ஒரு ஹியூமனுடைய ஃபுல் ஷேப்பும் இருக்குது நமக்கு புரியுது. ஒரு மரத்தினுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியும் ஒரு விதைக்குள்ளே இருக்குன்னு தெரியுது. அதே மாதிரி ஒரு சைக்கோட்டில் இருக்கிற விஷயமும் ஒரு ஹியூமனில் இருக்கிற விஷயமும் அந்த குரோமோசோமில் ஜீன்ஸில் இருக்குன்னு நமக்கு புரியுது. இப்படி ஒரு சின்ன இதில் இருக்கிற விஷயந்தான் விரிஞ்சு வெளியில் கண்ணுக்கு தெரிகிற விஷயமா வந்து வளர்ந்து விஸ்வரூபம் எடுத்து நிற்கிதுன்னு நமக்கு புரியுது. நம்ம எமோஷன்லேருந்து எழுந்து வர எண்ண அலைகள் தான் நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்களை அட்ராக்ட் பண்ணி வச்சுருக்குன்னு நமக்கு தெரிகிறப்போ அந்த விஷயம் வேணாம், நமக்கு வேறு விஷயம் வேணும்னா நம்ம எமோஷனை மாற்றிக்கணும்னு நமக்கு புரிஞ்சுக்கிறோம். நம்ம எமோஷனை மாற்றிக்கிறது மூலிமா, நம்ம தாட்ஸை மாற்றிக்கிறது மூலிமா, தாட்ஸ்ன்ற வேவாஸ் மாற்றிக்கிறது மூலிமா மாசை மாற்றலாம். அதாவது மாசன்றது நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்களை மாற்றலான்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதை புரிஞ்சுக்கிறப்போ நம்ம படைப்பாளி ஆக ஆரம்பிக்கிறோம். ஏற்கனவே நம்ம படைப்பாளி தான், நம்ம தான் படைச்சிட்ருக்கோன்றது தெரியல. நமக்கு பிடிச்சது பிடிக்காததுன்றது தெரியாமல் ரிஃப்ளெக்ஸாக படைச்சிட்ருக்கோம். அது வலி அதிகமாகிறப்போ நம்ம அந்த ரிஃப்ளெக்ஸை தொடராமல் நிறுத்துறதுக்கு கற்றுக்குறோம். நிறுத்துறதுக்கு கற்றுக்கிட்டு அங்கேருந்து பார்க்க கற்றுக்குறோம். பார்க்க கற்றுக்கிட்டு நமக்கு என்ன வேணும், இது நமக்கு வேண்டான்றதை ஒன்று முடிவு பண்ணிவிட்டு, எது வேணுன்றதை முடிவு பண்ணிவிட்டு அதை நோக்கி நகர ஆரம்பிக்கிறோம். அப்போ நமக்கு வேணுன்றதை படைக்கிறோம், கான்ஷியஸாக படைக்கிறோன்ற இடத்துக்கு வரோம். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். கர்மாவிலேருந்து வெளியே வந்த உடனே செய்கிற முதல் வேலை லா ஆஃப் அட்ராக்ஷன்ன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. நம்ம வேணுன்றது விரும்பி நம்ம படைக்க ஆரம்பித்த பிறகு நமக்கு சில விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அப்போவும் இன்ப துன்பம்ன்ற உணர்வை பற்றி நமக்குள்ள விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். நம்ம வேண்டி செஞ்ச விஷயம் நல்லதுன்னு நினச்ச விஷயம் கெட்டதாக முடியறதும், கெட்டதாக நினச்ச விஷயம் நல்லதாக முடியறதையும் பார்க்க ஆரம்பிப்போம். ஏன்னா நம்ம இப்போ கவனித்து செய்கிற இடத்துல இருக்கோம். அதனால் அது சீக்கிரமாகவே புரிய ஆரம்பிக்கும். ரிஃப்ளெக்ஸ் கார்மிக் லைஃப் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்காது. அதுக்கப்புறம் கோ வித் the ஃப்ளோன்ற லைஃப்க்கு நம்ம வர ஆரம்பிப்போம். அப்போ நம்ம யூனிவர்ஸோட ஃப்ளோவில் இருப்போம்.